SSK ஜோதிடம் அண்ட் மேட்ரிமோனி சர்வீஸ். வணக்கம், மங்களம் உண்டாகட்டும். இந்த எபிசோடில் நாங்கள் பதிவு செய்துள்ள வரன்கள் 10 முதலியார் பெண்கள் விவரம், ஜாதகம். தங்களுக்கு பொருத்தமாக இருந்தால் 8525054536 என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு போட்டோ, வரன்தாரர் எண் பெற்றுக்கொண்டு நேரடியாக பேசி திருமணம் முடிக்கவும். திருமணம் நிச்சயமானவுடன் எங்களுக்கு தெரிவிக்கவும். பதிவு கட்டணம் இல்லை, கமிஷன் இல்லை. வரன்களை பார்ப்போம். ஆர். ரூபினி முதலியார் பிரிவை சேர்ந்தவர், வயது 30, MSc படித்தவர், ஹட்சனில் பணிபுரிந்தார். தற்பொழுது புதிய வேலை தேடிக்கொண்டிருக்கிறார். துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம் 2ஆம் பாதம், சென்னை பகுதியை சேர்ந்தவர். ராஜலட்சுமி முதலியார் பிரிவை சேர்ந்தவர், வயது 33, MPhil படித்திருக்கிறார். துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம், திருவண்ணாமலை பகுதியை சேர்ந்தவர். எம். பிரியதர்ஷினி முதலியார் பிரிவை சேர்ந்தவர், வயது 36, BCA படித்துள்ளார். ரிஷபராசி, கார்த்திகை நட்சத்திரம், சென்னை பகுதியை சேர்ந்தவர். எஸ். லாவண்யா முதலியார் பிரிவை சேர்ந்தவர், வயது 27, BCA PGDCA படித்துள்ளார். DLF பணிபுரிந்து வருகிறார். ரிஷபராசி, கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், சென்னை பகுதியை சேர்ந்தவர். ஏ. பிருந்தாஸ்ரீ முதலியார் பிரிவை சேர்ந்தவர், வயது 45, MSc maths படித்துள்ளார். தனியார் பணியில் உள்ளார். தனுசு ராசி, பூராடம் நட்சத்திரம், சென்னை பகுதியை சேர்ந்தவர். பி. ஸ்ரீதேவி முதலியார் பிரிவை சேர்ந்தவர், வயது 29, MBBS MD படித்துள்ளார். கவர்மெண்ட் டாக்டராக பணிபுரிந்து வருகிறார். மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், திருத்தணி பகுதியை சேர்ந்தவர். ஏ. ரம்யா முதலியார் பிரிவை சேர்ந்தவர், வயது 26, BE CSC படித்துள்ளார். CTSல் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பணிபுரிந்து வருகிறார். கன்னி ராசி, சித்திரை நட்சத்திரம், சென்னை பகுதியை சேர்ந்தவர். ஜி. விஜயலட்சுமி முதலியார் பிரிவை சேர்ந்தவர், வயது 21, BCom படித்தவர், பிரைவேட் கம்பெனியில் பணிபுரிந்து வருகிறார். ரிஷபராசி, ரோஹிணி நட்சத்திரம் 4ஆம் பாதம், சென்னை பகுதியை சேர்ந்தவர். ஏ. திவ்யா முதலியார் பிரிவை சேர்ந்தவர், வயது 21, BSc microbiology படித்துள்ளார். மெடிக்கல் கோடிங் AGSல் பணிபுரிந்து வருகிறார். கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரம், ராணிப்பேட்டை பகுதியை சேர்ந்தவர். ஜி. கே. அபூர்வா முதலியார் பிரிவை சேர்ந்தவர், வயது 27, BA English படித்துள்ளார். மேக்கப் ஆர்டிஸ்டாக ஃப்ரீலான்சரில் பணிபுரிந்து வருகிறார். விருச்சிக ராசி, அனுஷம் நட்சத்திரம், நாமக்கல் பகுதியை சேர்ந்தவர்.
எங்கள் எபிசோடில் காணும் வரன்களை தீர விசாரித்து திருமணம் முடிப்பது பெற்றோர்களின் கடமை, நிர்வாகம் பொறுப்பல்ல. எங்கள் வரன்களை தொடர்ந்து காண எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.